பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே ஆமென். இந்த நாளிலும் நாங்கள் திருவண்ணாமலை மண்டலம் ஆற்காடு உத்தம திருச்சபையின் பெண்கள் ஐக்கிய சங்கத்திலிருந்து உங்கள் மத்தியிலே ஜோகன் ஹெல்கா ஜோகன்சன் அம்மையாருடைய வாழ்வை ஒரு பாடலாக இங்கு நாங்கள் உங்களுக்கு முன்பாக சமர் சமர்ப்பிக்கின்றோம். நன்றி.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறி இந்த வில்லுப்பாட்டை தொடங்குகிறோம். தந்தனத்தோம் என்று சொல்லியே ஆமாம் வில்லினில் பட, ஆமாம் வில்லினில் பட,
தந்தனத்தோம் என்று சொல்லியே
வில்லினில் பட, ஆமாம் வில்லினில் பட, வந்தருள்வாய் இயேசு ராஜனே,
வந்தருள்வாய் இயேசு ராஜனே.
வாழ்த்த வந்த பெரியோருக்கும் பார்க்க வந்த எல்லோருக்கும்,
வந்த எல்லோருக்கும் பார்க்க வந்த எல்லோருக்கும்
வந்தனம் வந்தனம் ஐயா,
வந்தனம் வந்தனம் ஐயா,
வந்தனம் வந்தனம் அம்மா,
வந்தனம் வந்தனம் அம்மா,
வந்தனம் வந்தனம் ஐயா,
வந்தனம் வந்தனம் ஐயா,
வந்தனம் வந்தனம் அம்மா,
வந்தனம் வந்தனம் அம்மா,
வந்தனம் வந்தனம் வந்தனம்
வந்தனம் வந்தனம் வந்தனம்.
உம், எல்லோருக்கும் வந்தனம் சொல்லிட்டோம். செய்திக்கு போலாமா?
போலாமே. என்ன தலைவரே, வந்தனம் சுருக்கமா முடிச்சிட்டீங்க?
நமக்கு கொடுத்ததே கொஞ்சம் நேரம் தான், பத்து நிமிஷம் தான். நானே கெஞ்சி கூத்தாடி ஐயா கிட்டயும் அம்மா கிட்டயும் அஞ்சு நிமிஷம் எக்ஸ்ட்ரா வேற கேட்டிருக்கிறேன். நீ கேள்வி கேட்டுட்டு இருந்தா வந்த செய்தியை சொல்லி முடிக்க முடியாது. அதனால சீக்கிரம் நம்ம செய்திக்குள்ள போவோம்.
ஆமாம், நேரத்திற்கு முடிக்கலனா அங்கிருந்து முடிக்க சொல்லி தகவல் வருமே.
ஆமாம் ஆமாம்,
ஆமா ஆமா போட்டுக்கிட்டே இருந்தா நேரத்துக்கு முடிக்க முடியாது. நீங்க ஆரம்பிங்க தலைவரே.
ஆரம்பிச்சிடுவோம்.
தலைவரே, யார பத்தி சொல்ல போறீங்க?
சொல்றேன். இது என்ன ஊர்?
வடக்குரம்மா.
இந்த ஊரை பற்றி கேட்கும் பொழுது என்ன ஞாபகம் வருது?
என்னென்னமோ ஞாபகம் வருது.
என்னென்னமோவா? என்னென்னமோ ஞாபகம் வரலாமா? யார் ஞாபகம் வரணும் சொல்லுங்க பிள்ளைங்க? யார் மறக்கலாமா ஜபக்கா?
இது ஒரு நிமிஷம் ப்ரெஸ் பண்ண, நான் அதுல ஒரு நிமிஷம் ப்ரெஸ் பண்ண, ஒரு நிமிஷம் ப்ரெஸ் பண்ண, நான் அதுக்குள்ளே சரி.
மறக்க கூடாது. மறக்க முடியுமா அம்மாவை? மறக்க முடியுமா?
ஏன்
மறக்க முடியுமா அம்மாவை? மறக்க முடியுமா?
பின்னாடி எடுத்துக்கா, பேசும்போது வந்து இதை எடுத்து வச்சிடலாம்.
சேவை செய்த ஜெகன்சன் அம்மாவை மறக்க முடியுமா?
புரியல. பேசும்போது ஃபோட்டோ எடுக்க சொல்றியா?
சேவை செய்த ஜோகன்சன் அம்மாவை மறக்க முடியுமா?
எடுத்துருவோம்டா.
மறக்க முடியுமா அம்மாவை? மறக்க முடியுமா?
நான் சொல்லும் போது பாஸ் பண்ணு, அதுக்குள்ளே போய் அதை வெளியே எடுத்தோன்னா
மறக்க முடியுமா அம்மாவை? மறக்க முடியுமா?
சேவை செய்த ஜெகன்சன் அம்மாவை மறக்க முடியுமா?
பின்னாடி எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும்.
சேவை செய்த ஜோகன்சன் அம்மாவை மறக்க முடியுமா?
என்ன மறக்கலாமா ஜபாக்கா?
ஓ,
தொடாதே அவனை தொடாதே.
தொடாதே அவனை தொடாதே.
தொழுநோயும் பிடிச்சிருக்கு, ஊரை விட்டு விலக்கிருக்கு, பேச தடை போட்டிருக்கு, தொடாதே.
தொழுநோயும் பிடிச்சிருக்கு, ஊரை விட்டு விலகி இருக்கு, பேச தடை போட்டிருக்கு, தொடாதே
ஏ தொடாதே தொடாதே தொடாதே.
தொடாதே.
அது மட்டுமா, ராஜாக்களாக இருந்தாலும் தொழுநோய் வந்துட்டா ஊருக்கு வெளியில இருக்கணுமா. இதற்கு சாட்சியா ரெண்டு நாளாகவும் இருபத்தி ஆறுல உசியா ராஜா கதை இருக்குது. போய் படிச்சு பாருங்க படிக்காதவங்க. அது மட்டும் இல்லாம இயேசுநாதர் காலத்திலும் இந்த தொழுநோய் பிடித்தவர்களை பற்றி நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். படிச்சிருக்கீங்களா?
டவுட்டா தான் இருக்கு, போய் இன்னும் படிச்சு பாக்குறேனே.
இன்னைய வரைக்கும் படிக்கலையா அக்கா நீங்க?
ஆமா. இப்பதானம்மா சொல்றீங்க.
இனிமேலாவது என்ன செய்யுங்க, பைபிள ஒழுங்கா படிங்க.
தொட்டு தொட்டு சிகிச்சை கொடுத்த சுந்தர பெண்ணே, சுந்தர பெண்ணே.
பார்த்து பார்த்து வாழ்வு தந்த சுந்தர பெண்ணே, சுந்தர பெண்ணே.
பார்த்து பார்த்து வாழ்வு தந்த சுந்தர பெண்ணே, சுந்தர பெண்ணே.
தொட்டு தொட்டு சிகிச்சை கொடுத்த சுந்தர பெண்ணே, சுந்தர பெண்ணே.
தொட்டு தொட்டு சிகிச்சை கொடுத்த சுந்தர பெண்ணே, சுந்தர பெண்ணே.
பார்த்து பார்த்து வாழ்வு தந்த சுந்தர பெண்ணே, சுந்தர பெண்ணே.
பார்த்து பார்த்து வாழ்வு தந்த சுந்தர பெண்ணே, சுந்தர பெண்ணே.
மகப்பேறு வார்டு ஒன்று திறந்து வைத்தாங்க, தாய் சேய் நலத்தினையே யோசிக்க வைத்தாங்க.
மகப்பேறு வார்டு ஒண்ணு திறந்து வச்சாங்க, தாய் சேய் நலத்தினையே யோசிக்க வச்சாங்க.
ரத்தம் கொடுத்து பெண்களை உயிர் வாழ வைத்தாங்க, தன் ரத்தம் கொடுத்து பெண்களை உயிர் வாழ வைத்தாங்க.
ரத்தம் கொடுத்து பெண்களை உயிர் வாழ வச்சாங்க, தன் ரத்தம் கொடுத்து பெண்களை உயிர் வாழ வச்சாங்க.
அட இப்படிப்பட்ட பெண்ணான்னு யோசிக்க வைத்தாங்க, அட இப்படிப்பட்ட பெண்ணான்னு யோசிக்க வைத்தாங்க. தொட்டு தொட்டு சிகிச்சை கொடுத்த சுந்தர பெண்ணே, சுந்தர பெண்ணே.
தொட்டு தொட்டு சிகிச்சை கொடுத்த சுந்தர பெண்ணே, சுந்தர பெண்ணே.
சுந்தர பெண்ணே,
சுந்தர பெண்ணே.
அப்போ தமிழ்நாட்டின் அன்னை தெரசான்னு இவங்களை சொல்லலாமா?
ஆ, சொல்லலாமே.
அப்படியும் சொல்லலாம். நாம சுகமானவர்களுக்கு திருமணம் செய்து வைத்து அவரோட பிள்ளைகளையும் பராமரிச்சிருக்கிறாங்கன்னா பார்த்துக்கோங்களேன்.
அடா அடா சூப்பர்மா, அம்மா தான் எல்லாருக்கும் காட் மதரா?
ஆமா,
உண்மையிலே இப்படிலாம் செய்ய ஒரு பெரிய தைரியம் வேணும் இல்ல தலைவா?
ஆமா, உண்மையிலேயே போல்டு லேடி.
ஓ ஓ, இப்போ இப்போ இருக்கிற பூங்குழலி டீச்சர் போல இருக்கணுமா? சிங்க பெண்ணா?
ஆமா, சிங்கம் பெண்ணு தான் இவங்க. இப்ப இருந்திருந்தா என்ன பாடி இருப்போம் அவங்கள பத்தி? என்ன பாடியிருப்போம்?
சிங்க பெண்ணே ஆணினமே உன்னை வணங்குதே,
உண்மையிலேயே இப்போ இருந்திருந்தா இந்த பாடத்தான் பாடியிருப்போம் இல்ல? அப்படிதானே குழந்தைங்களா? ஆமா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் ஆண்டியப்பன் என்பவரும் அவரோட சகோதரரும் தொழுநோயால பாதிக்கப்பட்டு சிகிச்சைக்காக வந்திருந்தாங்க. வந்தவங்க, ஆமா, வந்தவங்கள சும்மா இருப்பாங்களா? பார்த்து விசாரிப்பாங்களா இல்லையா?
ஆமா.
அவங்கள விசாரிக்கிறாங்க. எங்க இருந்து வரீங்கன்னு கேக்குறாங்க.
அப்படியா?
ஆமா. இப்ப நாமெல்லாம் எங்க இருந்து வரீங்கன்னா என்ன சொல்லுவீங்க?
திருவண்ணாமலையில இருந்து வரோம்.
ஆமா, அது மாதிரி அவரும் அவருடைய இருப்பிடத்தை சொல்றாரு. எப்படி சொல்றாருங்க பாருங்க.
எப்படி சொல்ற?
மலைக்கு மேல இருக்குதுங்க ஊரு, கல்வராயன் மலைன்னு தான் பேரு.
மலைக்கு மேல இருக்குதுங்க ஊரு, அது கல்வராய மலைன்னு தான் பேரு.
அட மலைக்கு மேல இருக்குதுங்க ஊரு, கல்வராயன் மலைன்னு தான் பேரு.
மலைக்கு மேல இருக்குதுங்க ஊரு, அது கல்வராய மலைன்னு தான் பேரு.
அடங்கி ஒடுங்கி வாழணும், ஜமீன் அடுக்கு முறைய தாங்கணும்.
அடங்கி ஒடுங்கி வாழணும், ஜமீன் அடக்கு முறையை தாங்கணும்.
ஓடி ஓடி உழைக்கணும், ஒண்ணும் இல்லாம தூங்கணும்.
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 அட மலைக்கு மேலே, அட மலைக்கு மேலே இருக்குதுங்க ஊரு, கல்வராயன் மலைன்னு தான் பேரு. கல்வராயன் மலைன்னு தான் பேரு. அவரு கல்வராயன் மலையை பற்றி சொல்றாரு. சொன்னதை பார்த்து ஆச்சரியப்பட்ட அவங்க அப்புறம் தான் யோசிக்கிறாங்க, அரசாங்கத்திற்கு பார்வைக்கும் எட்டாத அந்த பகுதி என்பதை அவங்க அறிந்துக்கிற அறிந்து கொள்றாங்க. அறிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்ல, அதை பார்க்கவும் ஆசைப்படுறாங்க. ஒரு கியூரியாசிட்டி வருமா வராதா?
தனியாவா போனாங்க?
ஆமா, எங்க ஜபாக்காக எல்லா இடத்தையும் பார்க்கணும்னு ஒரு கியூரியாசிட்டி இருக்கும். அது மாதிரி ஹெல்கா அம்மாவுக்கும் இந்த இடத்த பார்க்கணும்னு ஒரு ஆசை வந்துச்சு.
அம்மா தனியாவா போனாங்க?
தனியா போக முடியுமா? முடியாதே. ஏன்னா அங்க ரோடு வசதி இல்லையே, ஒற்றையடி பாதை தான். அதனால நம்ம மக்களை சில பேரை கூட்டிக்கிட்டு, அதாவது இந்த ஊர்ல இருந்து சில பேரை கூட்டிக்கிட்டு மலைக்கு மேல நடந்தே பல கிலோமீட்டர் போறாங்க.
இப்ப நமக்கு சுகர் வந்துச்சா இப்படியா நடந்து நல்லா இருக்கும்?
நல்லாதான் இருக்கும். அப்ப சுகர்ன்னு கண்டுபிடிக்கலையே, இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் பேர் கூட நடந்தே போயிருப்பாங்களே, சுகர் வராம தடுக்கிறதுக்கு போயிருப்பாங்க தானே. நம்ம போயிருப்போம் தானே. அவ்வளோ உயிர் பயம் நமக்கு. ஆனா அவங்க உயிரை பத்தி யோசிக்காம மக்களுக்காக யோசிச்சாங்க. அந்த மக்களுக்காக யோசிச்சாங்க.
ஆமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல ஜமீன்தாரி ஒழிப்பு முறை வந்தது.
ஐயோ, இந்த கேள்வியை நான் எங்கேயோ படிச்ச மாதிரி இருக்கே.
அக்கா எங்கக்கா படிச்சீங்க?
தலைவா. ஐயோ தலைவா, இது டெட் எக்ஸாம்ல வந்துச்சு தலைவா. இந்த வில்லு பாட்டு முன்னாடியே வச்சிருந்தா நான் பாஸ் ஆயிருப்பேன் போலயே.
உண்மைதான், டெட் எக்ஸாம்ல வந்திருந்ததே இந்த வில்லுப்பாட்டை முன்னாடி வச்சிருந்தா நீங்களும் பாஸ் ஆயிருப்பீங்க, பாப்பாவும் பாஸ் ஆயிருப்பான்னு நினைக்கிறேன். எப்படி ஜபாக்கா? அது மட்டும் இல்ல, சுதந்திரம் பெற்றும் இவங்க ஜமீன் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்திருக்கிறாங்க.
அப்படிங்களா?
ஆமா, மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்காக தான் அம்மா அங்க ஒரு மருத்துவமனையும் அங்க ஒரு பள்ளிக்கூடத்தையும் கட்டுறாங்க. யோசிச்சு பாருங்க, இதுதான் அந்த மக்கள் பார்வைக்கு வந்த பார்த்து ஆச்சரியப்பட்ட முதல் மருத்துவமனை, முதல் பள்ளிக்கூடம்.
ஓ அப்படியா?
ஆமா ஆமா,
அப்படியா? ஏமா, அப்படின்னா அந்த மக்கள் அதை ஆச்சரியமா பார்த்திருப்பார்களே.
உண்மைதான். ரொம்ப ஆச்சரியமா தான் பார்த்திருக்கிறாங்க அந்த மக்கள். ஏன் காணாததை கண்டார்கள். நம்ம கூட காணாததை காணும்போது நமக்குள்ள ஒரு எந்து வரும் இல்லையா, ஒரு மகிழ்ச்சி வரும் இல்லையா? அந்த மாதிரி விவரிக்க முடியாத மகிழ்ச்சி அந்த மக்களுக்கு. ஏன்? மருத்துவமனையும் பள்ளிக்கூடத்தையும் பார்த்ததுனால.
ஆமா, புள்ளி விவரம் கொடுத்திருந்தெல்லாம் நம்ம அம்மா தானா முன்னோடி போல.
ஆமா, இவங்க கொடுத்த புள்ளி விவரத்துலதான் அரசாங்கமே பல திட்டங்களை கொண்டு வந்திருக்குது. DO, PO, ஏஓன்னு பல ஓக்கள் எல்லாம் அங்க வந்திருக்கிறாங்க.
ஓ,
ஆமா, அது மட்டும் இல்ல, ஆலயம் கட்டி இருக்கிறாங்க. அந்த நிலத்தை கொடுத்தவர் யார் தெரியுமா? அந்த ஆண்டியப்பன் என்பவர் தான். அது மட்டும் இல்ல, அந்த மலை பகுதி முழுவதும் அம்மாவோட பணியும் அம்மாவோட பெயரும் பிரசித்தி பெற்றது. அவங்களோட பணி அந்த மலைப்பகுதி முழுவதும் விரிவடைந்து அநேக மக்களுக்கு பயனுள்ளதாக அமைந்ததால அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் நேம் உண்டு. என்ன தெரியுமா அக்கா?
ஆ, தெரியுமா தலைவரே, மண்ணை ஆண்ட அரசு அரசியும் இல்லை, மனசை ஆண்ட அரசி போல.
என்ன பேர்? ஆமா, இவங்க மனசை ஆண்ட அரசிங்கிறதுனால தான் கல்வராயன் மலையின் அரசி இல்ல இளவரசின்னு இவங்களை செல்லமா இணைய வரைக்கும் கூப்பிடுறாங்களாம்.
ஓ அப்படியா?
ஆமா, அது மட்டுமா, இவங்க மூன்று கம்யூனிட்டி சென்டர்களை கட்டியிருக்கிறாரு. எங்கன்னு தெரியுமா அக்கா?
ஐயோ தெரியாது தல, சொல்லு.
ஒன்று தியாகதுர்கம், இரண்டு கல்வராயன் மலை, மூன்று தொழுதூர்ல வீச்சித்தூர்.
ஓ அப்படியா?
அப்பன்னா அந்த மக்கள் ரொம்ப கொடுத்து வச்சவங்க போலக்குதுமா.
அப்படியா? ஆமா ஆமா, ரொம்ப கொடுத்து வைத்தவர்கள் தான். இயேசுவின் அன்பை அம்மா அம்மாவின் மூலம் கண்டிருக்கிறார்கள்.
வேறு என்னென்ன செய்தார்கள்?
சொல்றேன் கேளுங்க. முதல் முதலாய் முதல் முதலாய் முதல் முதலாய் ஆங்கில பள்ளி தொடங்கியவர் இவர் என்று உனக்கு தெரியுமா? முதல் முதலாய் முதல் முதலாய் ஆங்கில பள்ளி தொடங்கியவர் இவர் என்று உனக்கு தெரியுமா? மக்களின் அறிவு வளர கல்வி அவசியம், மறுக்கப்பட்ட படிப்பறிவு பெறுதல் நிச்சயம்.
மக்களின்
அறிவு வளர கல்வி அவசியம், மறுக்கப்பட்ட படிப்பறிவு பெறுதல் நிச்சயம். முதல் முதலாய் முதல் முதலாய் முதல் முதலாய் ஆங்கில பள்ளி
தொடங்கியவர் இவர் என்று உனக்கு தெரியுமா?
என்னது, ஃபர்ஸ்ட் இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல் இவங்க தான் ஆரம்பிச்சாங்களா?
ஆமா, இவங்க தான் ஆரம்பிச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றுல முதல் கிண்டர் கார்டன் ஸ்கூல ஆரம்பிச்சாங்க. இவங்கள பார்த்து தான் காப்பி அடிச்சு அந்த அப்பகுதியில இருக்கிற மக்கள்லாம் தொடங்குனாங்களாமா. ஆமா.
இவ்வளவு நாள் இது தெரியாமல் போச்சே.
என்னதான் தெரியும் ஜபாக்கா உங்களுக்கு?
ஆமா ஆமா, இவ்வளவு நாள் இது தெரியாம போச்சே.
அட, ஜோகன்சன் அம்மாவை பத்தி இப்பதானே தெரியும் நமக்கு.
எப்படி தெரியும்?
நம்ம டோராமா மட்டும் வில்லுப்பாட்டுக்கு கூப்பிடலன்னா நமக்கு தெரிஞ்சிருக்குமா?
தெரியாது தலைவரே.
நமக்கே தெரியல, படிச்ச நமக்கே தெரியல, மற்ற மக்களுக்கு எங்க இருந்து தெரிஞ்சிருக்க போகுது? ச- சரி, இனி இனிமேலாவது தெரிஞ்சுக்கிட்டோம் அவங்க.
அப்படியா தலைவரே?
ஆமா, இது மட்டுமா செய்தாங்க? ஆலயம் கட்டின முதல் பெண் மிஷனரியும் இவர்கள்தான்.
ஓ, அப்படியா?
அப்படியா? ஆமா, ஆலயம் கட்டி ஆராதிக்க கனவினை கண்டார். ஆலயம் கட்டி ஆராதிக்க கனவினை கண்டார். இயேசுவின் கிரீடத்தை அமைப்பிலே கொண்டார், அமைப்பிலே கொண்டார்.
இயேசுவின் கிரீடத்தை அமைப்பிலே கொண்டார்,
அமைப்பிலே கொண்டார்.
கல்லிலே கலையனத்தை நிஜத்திலே கட்டினார். கருங்கல்லிலே கலையனத்தை நிஜத்திலே கட்டினார். கபடதாரிகள் கழகத்தின் எதிர்ப்பிலே நின்றார், எதிர்ப்பிலே நின்றார்.
கபடதாரிகள் கழகத்திலே எதிர்ப்பிலே நின்றார்,
எதிர்ப்பிலே நின்றார்.
ஆலயம் கட்டி ஆராதிக்க கனவினை கண்டார். ஆலயம் கட்டி ஆராதிக்க கனவினை கண்டார். இயேசுவின் கிரீடத்தை அமைப்பிலே கொண்டார், அமைப்பிலே கொண்டார், அமைப்பிலே கொண்டார்.
அப்போ ஆலயம் கட்ட விடாம தடுத்தாங்களா?
ஆமா, எப்படி தடுக்காம இருப்பாங்க? சிமெண்ட் கூட கலக்கூடாதுன்னு போய் கம்பெனிக்கே போய் சொல்லி இருக்கிறாங்களா.
இல்ல?
அப்புறம் எப்படி கட்டி முடிச்சாங்க?
கட்டி
நம்ம அம்மா யாரு?
சிங்கப்பெண் இல்ல.
சிங்க பெண் இல்ல, யாருக்கும் அஞ்ச மாட்டாங்கல்ல, விடுவாங்களா? எடுத்த காரியத்தை முடிச்சே ஆகணும்ன்ற எண்ணம் அவங்களுக்கு அதிகம் இல்ல. அதனால அவங்களே கம்பெனிக்கு நேரா போய் சிமெண்ட்டை வாங்கி அந்த கட்டிடத்தை கட்டி முடிச்சிருக்கிறாங்க.
ஓ அப்படியா?
ஆமா, அவங்க கட்டினது மட்டும் இல்லாம அதுக்கு பிளான் போட்டு கொடுத்தது யார் தெரியுமா?
யாரு?
அவங்க சகோதரியோட கணவர். அவர் ஒரு ஆர்கிடெக்ட்.
அப்படி போடு.
ஆமா, அந்த ஆலயத்தோட ஸ்பெஷல் என்ன தெரியுமா?
என்னது
என்னது?
சொல்லுங்க தலைவரே.
மைக் வைக்க கூடாதாமா. அது மட்டும் இல்ல, அந்த ஆலய ஆராதனை நடக்கும் பொழுது அனைவரும் சமம் என்பது போல எல்லாம் தரையில தான் உட்காரணுமா. நம்ம ஊர் சர்ச்சுங்க இடம் பிடிச்சி பெஞ்சில எல்லாம் உட்காரணும்ல, அந்த பெஞ்சில வேற யாராவது உட்கார முடியும்?
அது கூட அவங்க உட்கார் உட்கார முடியாது.
முடியாது, முடியாது. ஆ,
ஆராதனையில தமிழ் கீர்த்தனை பாடுவாங்களா?
பாடுவாங்க, ரொம்ப அழகா பாடுவாங்களாம். எப்படி தெரியுமா? இசைக்கருவிகளை வாசித்து கொண்டே பாடுவாங்களாம். என்னென்ன பாட்டு பாடுவாங்கன்னு கேளுங்களேன்.
எல்லாம் இயேசுவே, எனக்கெல்லாம் இயேசுவே, தொல்லை மிகு இவ்வுலகில் துணை இயேசுவே.
எனக்கெல்லாம்
எந்த நாவில் புது பாட்டு எந்த இயேசு தருகிறார். எந்த நாவில் புது பாட்டு எந்த இயேசு தருகிறார்.
சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் என்னில் பொங்குதே. அல்லேலூயா, இயேசு என்னை ரட்சித்தார், முற்றும் என்னை மாற்றினார், சந்தோஷம் என்னில் பொங்குதே.
வேற என்ன செய்தார்கள்?
அது மட்டுமில்ல, இரண்டு ஏக்கர் நிலம் வாங்கி கல்லறை தோட்டம் அமைத்து கொடுத்திருக்கிறாங்க. அது மட்டுமா, இருபத்தைந்து வீடுகளை கட்டி ஏழை எளிய மக்களுக்கு வாழ்வையும் கொடுத்திருக்கிறாங்க.
என்- என்ன மனசு தலைவரே ஜோகன்சன் அம்மாக்கு.
ஆமா, ரொம்ப உயர்ந்த மனசு.
அந்த உயர்ந்த மனசுதான் இன்றைய வரைக்குமே மக்கள் மனசுல நீங்காத இடம் பிடிச்சிருக்கிறாங்க. உண்மைதானம்மா? ஐயா உண்மைதானுங்க?
ஆமா,
எல்லார் மனசுல இருக்கிறாங்க இல்லையா?
உண்மைதான்.
ஆமா. அது மட்டும் இல்ல, அவர்களோட இறப்பு பாத்தீங்கன்னு சொன்னா மக்களுக்கு ஒரு பேரிடியாய் இருந்ததாம்.
ஓ அப்படியா?
ஆமா. அது மட்டும் இல்லாம ஒரு சில தலைவர்களுக்கு கூட அவ்வளோ கூட்டம் வரலையாம். கூட்டம் கூட்டமாய் கூட்டம் கூட்டமாய் மக்கள் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்திருக்காங்க. எப்படி அஞ்சலி செலுத்தாங்க தெரியுமா? கண்ணீர் அஞ்சலி செலுத்திருக்கிறாங்க. அப்ப எவ்வளோ பெரிய ஆள் இல்ல, எவ்வளோ உயர்ந்தவங்க இல்ல, எவ்வளோ கிரேட் பர்சனாலிட்டி இல்ல.
ஆமா, தெரியாத விஷயத்த கூட அவங்கள பார்த்தா தெரிஞ்சுக்கலாமல்ல.
ஆமா, எங்க பார்த்து தெரிஞ்சுப்பீங்க?
தெரியாத விஷயத்தை அதை பார்த்துட்டு மத்தவங்களுக்கு சொல்லுங்க.
அதான் எங்க பார்த்து சொல்லுவீங்க? இப்பதான் மியூசியம் ஆரம்பிச்சிருக்கிறாங்களே, அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அநேகருக்கு என்ன செய்யணும்? அவங்கள பத்தி சொல்லணும். அவங்கள மாதிரி நம்ம ஊழியம் செய்ய முடியாது, பணி செய்ய முடியாது. ஆனா ஒரு விஷயம் செய்யலாம். என்ன செய்யலாம்?
என்ன செய்யலாம் தலைவரே?
என்ன செய்யலாம்? என்ன செய்யலாம் மக்களே? அவர்களை பற்றி உலகிற்கு எடுத்து சொல்லலாம். அவரோட பணியையும் அவரோட சேவையும் உலகம் முழுக்கவும் கொண்டு செல்ல நம்மால முடியும். ஏன்? மீடியாக்கள் இருக்கு இல்லையா? மீடியாக்கள் இருக்கா? அந்த மீடியாக்களை விட பெண்கள் வாய்க்கு வலிமை அதிகம் இல்லை.
ஆமா தலைவரே.
ஆமா, அப்போ நம்ம அநேகருக்கு அவங்கள பத்தி என்ன செய்யணும்? சொல்லணும், எடுத்து சொல்லணும். அவர்களை மாதிரி உருவாகணும். நாமளும் அவர்கள் செய்த சேவையை எண்ணி போற்றுதல் மட்டும் இல்லை, ஒரு சிறிய கடுகளவாவது அவங்களோட ஊழியத்தை செய்ய முயற்சி செய்யணும். முயற்சி செய்யணும்னா என்ன அர்த்தம்? நம்மளோட ஒவ்வொரு செயல்களிலும் ஏழைகளை எண்ணி இரக்கம் காட்டினா கூட என்ன செய்யும்? போதும். அந்த இரக்கமே கடவுள் பணியை எடு கொண்டு செல்லக்கூடிய ஒரு சிறந்த காரியம்.
கண்டிப்பா சொல்றோம் தலைவரே.
சொல்வீங்களா?
கண்டிப்பா சொல்றோம் தலைவரே.
அம்மாவின் அளப்பரிய செயல்களை உலகிற்கு எடுத்துரைப்போம்.
அம்மாவின் சேவையை எண்ணி போற்றுவோம்.
கண்டிப்பா சொல்வோம்.
அம்மாவின் சேவையை எண்ணி அனைவரும் போற்றுவோம்.
போற்றுவோம்.
மங்கள மங்களம் ஜெய மங்களம், மங்கள மங்களம் ஜெய மங்களம், மங்கள மங்களம் சுப மங்களம்,
மங்கள மங்கள சுபமங்களம்.
மங்கள மங்களம் ஜெய மங்களம்,
மங்கள மங்களம் ஜெய மங்களம்.
பாட வைத்த இயேசுவுக்கு ஜெய மங்களம், ஜெய மங்களம்.
பாட வைத்த இயேசுவுக்கு ஜெய மங்களம், ஜெய மங்களம்.
பேராயர் அம்மாவுக்கும் துணை தலைவர் ஐயாவுக்கும் எல்லா துறை நிர்வாகிக்கும் பூங்குழலி அக்காவுக்கும்
எல்லா துறை அக்காவுக்கும் பூங்குழலி அக்காவுக்கும்
மங்களம் மங்களம் ஜெய மங்களம்,
மங்கள மங்களம் ஜெய மங்களம்.
மங்கள மங்களம் சுப மங்களம்.
மங்கள மங்களம் சுபமங்களம்.
அழைத்து வந்த அம்மாவுக்கும் யாரு? டோரா அம்மாவுக்கும் ஏற்றுக்கொண்ட ஐயாவுக்கும்,
டோரா
ஏற்றுக்கொண்ட ஐயாவுக்கும்,
தாளம் போட்ட அக்காக்கும்,
தாளம் போட்ட அக்காவுக்கும்,
ஆமாம் போட்ட தங்கைக்கும்,
ஆமாம் போட்ட தங்கைக்கும்,
மங்களம் மங்களம் ஜெய மங்களம்,
மங்கள மங்களம் ஜெய மங்களம்,
மங்களம் மங்களம் சுப மங்களம்,
மங்கள மங்களம் சுப மங்களம்,
மங்களம்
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 மங்களம்.
மங்களம்.
நன்றி.